தமிழக அமைச்சரவையில் அதிரடியாக மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் தமிழக அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் மனோ தங்கராஜுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்திருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வசம் இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கருக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கருக்கு கூடுதலாக மின்சாரத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. மனோ தங்கராஜுக்கு அமைச்சரவையில் இடம் இடம் என்ற தகவல் கிடைத்திருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு பொன்முடி வகித்திருந்த வனத்துறை ஒதுக்கீடு செய்யப்படலாம் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்து தற்போது அதிகாரப்பூர்வமாக ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அண்மையில் பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்த நிலையில் அமைச்சர் முன் அமைச்சர்கள் பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் துறைகள் மற்ற அமைச்சர்களுக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அண்மையில் பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்திருந்தன. பொன்முடியின் பேச்சையடுத்து அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. எனினும் அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கலும் எழுந்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமைச்சர் பதவியா அல்லது ஜாமீனா என்பதை நாளை தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருந்தது. இந்த நிலையில்தான் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடியின் அமைச்சர் பொறுப்பு என்பது தற்போது அவர்கள் அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி அமைச்சரவை மாற்றம் என்பது தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வசம் இருந்த மின்சாரத்துறையை பொறுத்தவரையில் கூடுதலாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி வசம் இருந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை பொறுத்தவரையில் வீட்டு வசதித்துறை முத்துசாமிக்கு ஒதுக்கீடு செய்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொன்முடி வசம் இருந்த வனத்துறை மற்றும் காதி கிராமத்துறையை பொறுத்தவரையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கூடுதலாக பார்த்தோம் என்றால் முதலமைச்சரின் பொறு பரிந்துரையை ஏற்று மனோ தங்கராஜ் மற்றும் பத்மநாபபுரம் தொகுதி எம்எல்ஏ கூடுதலாக அமைச்சரவையில் இடம் ஒதுக்கீடு செய்வதற்கான அந்த அறிவிப்பும் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் அமைச்சரவை மாற்றம் என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. இந்த புதிய அமைச்சர்களை பொறுத்தவரையில் நாளைய தினம் பொறுப்பேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாளை மாலை ஆறு மணி அளவில் ஆளுநர் மாளிகையில் பொறுப்பேற்பு நிகழ்ச்சி நடைபெறும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பேற்பு நிகழ்ச்சியில் கூடுதலாக அந்த இரண்டு பேர் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு எந்த துறை ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது நாளை அவர்கள் பொறுப்பேற்ற பின் அமைச்சர் ஆளுநர் மாளிகை தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறி அறிவிப்பாக வெளியாகும். அந்த வகையில்தான் பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் என்பது தற்போது நிகழ்ந்திருக்கிறது. அந்த வகையில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வசம் இருந்த மின்சாரத்துறை கூடுதலாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கும், பொன்முடி வசம் இருந்த வன மற்றும் காதி கிராம தொழில்கள் துறை பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கும் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி வசம் இருந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை கூடுதலாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தோம் என்றால் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மனோ தங்கராஜையும் அமைச்சரவையில் சேர்க்க ஆளுநருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பரிந்துரை அளித்திருந்தார். அதற்கான ஒப்புதலும் தற்போது வந்திருக்கிறது. அந்த வகையில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்பு நிகழ்ச்சி நாளை மாலை ஆறு மணி அளவில் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் எனவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தற்போது வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, நாளைய தினம் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு விசாரணைக்கு வரக்கூடிய நிலையில அமைச்சர் பதவியை இப்ப செந்தில் பாலாஜி இழந்திருக்கிறாரு. அவருக்கு ஜாமீன் உறுதி செய்யப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஆஹ் நிச்சயமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் தங்களுக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்ற ஒரு நிர்ப நிபந்தனையை தான் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு விதித்திருந்தது. இது தொடர்பாக நாளைய தினம் கருத்து தெரிவிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கான ஜாமீன் என்பது தற்போது உறுதியாகி இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த நிலையில் தான் பார்த்தோம் என்றால் அமைச்சர் பொறுப்பை அவர் பொறுப்பிலிருந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் கட்சி சார்பான ஏதேனும் முக்கிய பொறுப்புகள் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பணிகளை திமுக முடக்கிவிட விட்டிருக்கிறது. பூத் கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பணிகளும் திமுக தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் அமைச்சர் பொறுப்பிலிருந்து செந்தில் பாலாஜி தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஜாமீனில் செந்தில் பாலாஜி தொடர்வார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கட்சியில், அதாவது திமுகவில் ஏதேனும் ஒரு முக்கிய பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்படலாம் என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி வருகிறது. எனவே இது தொடர்பான பல்வேறு கட்ட ஆலோசனைகள் என்பது மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த ஆலோசனைக்கு பிறகாக திமுக தரப்பில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போது செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோரின் அமைச்சர் அமைச்சரவை தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வசம் இருந்திருக்கக்கூடிய மின்சார மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, அதே போன்று பொன்முடி வசம் இருந்த வனம் மற்றும் கதர் கிராமத்துறை ஆகியவை கூடுதல் பொறுப்பாக மற்ற அமைச்சர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மனோ தங்கராஜும் மீண்டும் அமைச்சரவையில் தற்போது இடமளிப்பதற்கான அந்த ஒப்புதலும் தற்போது ஆளுநர் மாளிகை தரப்பில் வெளியாகி இருக்கிறது. எனவே அவர்கள் நாளைய தினம் ஆளுநர் மாளிகையில் பொறுப்பேற்பார்கள் எனவும் தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக வெளியாகி இருக்கிறது. எனவே செந்தில் பாலாஜியோட ஜாமீன் என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. எனவே ஜாமீனில் செந்தில் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வார். அவருக்கு திமுகவில் ஏதேனும் முக்கிய பொறுப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அது தொடர்பான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அர்னேஷ்.
நந்தினி, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தற்பொழுது நம்மிடையே செய்தியாளர் ஷெலினா இணைப்பில் காத்திருக்கிறார். வணக்கம் ஷெலினா. தற்பொழுது தமிழக அமைச்சரவையில ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அமைச்சர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில மனோ தங்கராஜ் வந்து கூடுதலா அமைச்சரவையில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்ன பதவி வழங்கப்படும், என்ன அமைச்சர் பதவி வழங்கப்படும், எப்பொழுது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் நாம் எதிர்பார்க்கலாம்?
அதாவது தமிழ்நாடு அமைச்சரவையில் பரபரப்பான சூழலில் தற்பொழுது அமைச்சரவை மாற்றத்திற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல சட்டவிரோதமாக பணி பணிமாற்றம் செய்த வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது பெற்ற கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு பதவி வேண்டுமா அல்லது பிணை வேண்டுமா என்ற கேள்வி என்பது உச்சநீதிமன்றம் எழுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அமைச்சரவையிலிருந்து அவருக்கான அந்த விடுப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வகித்திருந்த பதவி அமைச்சரவை பதவியை மற்ற அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் முத்துசாமிக்கு அவர் துறை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மதுவிலக்கு ஆயத்த தீர்வு என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதலாக வனத்துறை என்பது ஒதுக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர் பொன்முடி வைத்திருந்த வனத்துறையை ராஜகண்ணப்பனுக்கும் அதே போல அவர் வைத்த காதி துறையையும் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கூடுதலாக ஏற்கனவே அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை புதிதாக அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் தற்பொழுது பரிந்துரை கொடுத்திருப்பதாகவும் அந்த பரிந்துரைக்கு ஆளுநர் தற்பொழுது அவருக்கு ஒப்புதல் என்பது வழங்கியிருப்பதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாளை அவருக்கான எந்த பொறுப்பு என்பது வழங்கப்பட இருக்கிறார்கள், அதாவது எந்த துறை வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாளை பதவியேற்பு விழா என்பது ஆளுநர் மாளிகையில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் என்ற அறிவிப்பு தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு அமைச்சர்கள் அவர்களின் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக கூடுதலாக அமைச்சர் முத்துசாமிக்கும் ராஜகண்ணப்பனுக்கும் கூடுதல் துறை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் மனோ தங்கராஜை அமைச்சரவையில் சேர்க்க முதலமைச்சர் பரிந்துரைத்திருக்கிறார். இதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் தற்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நாளை மாலை நடைபெறக்கூடிய பதவியேற்பு விழாவில் அவருக்கு என்ன இலாக்கா வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே அவர் உச்சநீதிமன்றம் பிணை வேண்டுமா அல்லது அமைச்சரவையில் இடம் வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் திமுக சார்பில் அவருக்கு ஏதேனும் கூடுதலாக பொறுப்பு என்பது வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது அமைச்சரவையிலிருந்து இரண்டு அமைச்சர்கள் அந்த அவர்களின் விடுப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஷெலினா, போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கருக்கு மின்சாரத்துறை கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கு. அதே போல பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு வனத்துறை கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கு. வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலாக மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை வழங்கப்பட்டிருக்கு. இப்படி கூடுதலாக பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வேறு ஏதேனும் மாற்றங்கள் இனி வரும் காலங்களில் நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதாவது அமைச்சரவை மறுபடியும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியிலும் சட்டப்பேரவையில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. நேற்று கூட சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவுக்கு செந்தில் பாலாஜி நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானத்திற்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி அந்த சட்ட முன்வடிவை இயற்றியிருந்தார். குறிப்பாக அந்த சட்டம் இயற்றப்படும் பொழுது அமைச்சர் பதவியில் அவர் இருக்க வேண்டும், அதற்கு பதிலாக தான் ரகுபதி அந்த சட்டப்பேரவையில் சட்ட முன்வடிவை நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். அப்போதே குறிப்பாக அவருக்கான அந்த அமைச்சரவை இலாக்கா என்பது பறிபோகப்படும் என்ற கேள்வி என்பது எழுப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அவர் வகித்திருந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறை என்பது அமைச்சர்கள் இரண்டு பேருக்கு இலாக்காவாக மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர் சிவசங்கருக்கு மின்சாரத்துறையும் அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு ஆயத்தத்துறை தீர்வும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான இந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வந்த பிறகாக அடுத்த கட்ட நடவடிக்கை திமுக சார்பில் என்ன எடுக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படும். குறிப்பாக அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் பொழுது ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்து பதவி பறிக்கப்பட்ட மூன்று பேர்களுக்கு இந்த இலாக்கா என்பது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மனோ தங்கராஜை மட்டும் அமைச்சரவையில் சேர்ப்பதற்கு முதலமைச்சர் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க இருக்கிறார்கள், அமைச்சரவையில் அவருக்கான எந்த துறை என்பது வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் நாளை இந்த பதவியேற்பு விழாவின் போது தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லை அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக பொறுப்பு வகிப்பாரா என்பது தொடர்பான கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே துறை மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு அமைச்சர்களிடம் இருந்து பெறப்பட்டிருந்த துறைகள் அனைத்துமே அமைச்சர் சிவசங்கர், அதே போல முத்துசாமி, ராஜகண்ணப்பன் ஆகியோருக்கு கூடுதல் துறையாக வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மனோ தங்கராஜுக்கு என்ன துறை கொடுக்க போகிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் என்பது நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாகவே அவருக்கான என்ன பொறுப்பு வழங்கப்படும் என்பது தொடர்பான அறிவிப்புகளும் நாளை தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஷெலினா, அமைச்சர் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அழுத்தத்தின் காரணமாக அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு, இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதே போல அமைச்சர் பொன்முடியை பொறுத்தவரை ஏற்கனவே கட்சியிலிருந்து துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட நிலையில இப்பொழுது அமைச்சர் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பொன்முடியுடைய எதிர்காலம் என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும், அது குறித்தான தகவல் ஏதேனும் பேசப்படுதா?
அமைச்சர் பொன்முடியை பொறுத்த வரையிலும் குறிப்பாக அவர் நீண்ட காலமாக திமுகவில் இருந்தவர். அதே போல நீண்ட நாட்களாகவே அவர் அமைச்சராக, அதாவது கலைஞர் காலத்திலிருந்தே அமைச்சராக பொறுப்பு வகித்து வந்த நிலையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இழிவாக பேசுவது உள்ளிட்ட தொடர்ச்சியான செயலில் ஈடுபட்டு வந்த நிலையில் கட்சி சார்பாக அவரின் மீது கட்சி என்பது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சமீபத்தில் பெண்கள் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை அவர் ஆபாசமாக பேசியிருந்தது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் கூட அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்ற தீர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அதற்கு முன்னதாகவே திமுக சார்பில் அவரிடம் இருந்த துணை பொதுச் செயலாளர் பதவி என்பது பறிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பதிலாக திருச்சி சிவாவிற்கு அந்த பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்சியிலும் அவருக்கான பொறுப்பு தற்பொழுது இல்லாத நிலையில்தான் தற்பொழுது அமைச்சரவையில் அவர் வகித்து வந்த வனத்துறை மற்றும் காதி உள்ளிட்ட துறைகள் என்பது தற்பொழுது பறிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவருக்கான ஏற்கனவே அவர் மனப்பூர்வமாக தான் பேசியது தவறு என்று மன்னிப்பு கேட்டு முதலமைச்சரிடமும் அதே போல பொதுமக்களிடமும் தான் பேசியது தவறு என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியான நடவடிக்கை என்பது அவர் மீது எடுக்கப்பட்டு வருகிறது. கட்சி சார்பிலும் அதே போல அமைச்சரவையிலிருந்தும் அவரது பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக அவருக்கான என்ன முடிவு எடுக்க இருக்கிறார், மேலும் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது அவருக்கான ஏதேனும் இடம் வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது மீண்டும் கட்சியில் வேறு ஏதேனும் உயர் பொறுப்பு என்பது அவருக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது தொடர்பாக கட்சி ரீதியாக ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு முதலமைச்சர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடப்படுவார். ஏற்கனவே அவருக்கான அந்த அமைச்சரவையிலிருந்து அவரது பதவியை பறிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் அதே போல பல்வேறு அமைப்புகளும் கூட தொடர்ந்து அவர் மீது புகார் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்றமும் கூட அவர் மீது வழக்கு தொடர வேண்டும், தொடர்ச்சியான பல்வேறு கருத்துக்களை ஆபாசமாக தெரிவிக்கிறார் என்பது தொடர்பான தகவலும் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அமைச்சரவையிலிருந்து அவரது இலாக்கா என்பது மாற்றப்பட்டு அவருக்கான பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கை பொன்முடி மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் பின்னர் தான் தெரிவிக்கப்படும். தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் நாளை இது தொடர்பான விசாரணை என்பது வர இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கான பிணை என்பது தொடருமா என்பது தொடர்பான விவரங்களும் நாளை அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் தெரிய வரும். பொன்முடி மீதான விசாரணையும் தொடருமா என்பது தொடர்பான அறிவிப்புகள் என்பது பின்னர் தெரிவிக்கப்படும். இந்நிலையில் தான் தற்பொழுது இந்த இரண்டு அமைச்சர்களிடம் இருந்தும் இலாக்கா என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அவர்களுக்கு வைத்திருந்த அனைத்து இலாக்காக்களும் கூடுதலாக அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் மனோ தங்கராஜை புதிதாக அமைச்சரவையில் மீண்டும் இணைப்பதற்காக பரிந்துரையும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அவருக்கு என்ன துறை வழங்க இருக்கிறார்கள், அமைச்சரவையில் அவருக்கு என்ன துறை என்பது வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக ஆளுநரிடம் பேசப்பட்டு அந்த துறை என்பது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அப்படி அவருக்கு துறை வழங்காமல் இலாக்கா இல்லாத அமைச்சராகவே அவர் தொடர்வாரா என்பது தொடர்பான கேள்விகளும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த பதவியேற்பு விழா என்பது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் நடைபெற இருக்கிறது. ஆளுநர் அவருக்கான பதவியேற்பு நடத்தி வைக்க இருக்கிறார். அதற்கு பிறகுதான் என்ன துறை என்பது வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்படும்.
ஷெரீனா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக செய்தியாளர் நந்தினியிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் நந்தினி. தற்பொழுது முக்கிய இலாக்காக்களாக கருதப்படக்கூடிய மின்சாரத்துறை மற்றும் வனத்துறை அமைச்சர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கட்சியில வேறு ஏதேனும் ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற நிலையில இப்போ அமைச்சர் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக திமுகவில் முக்கிய பொறுப்பு வகித்தவர். இப்போ அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம். இந்த நிலையில கட்சி சார்பில் உயர்நீதிமன்றத்தில் இவருக்கு சாதகமா வாதாடுறதுக்கோ இல்ல கட்சி ரீதியில ஏதேனும் உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அருணேஷ், பொன்முடியின் வழக்கு என்பது தற்போது தீவிரம் அடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு தரப்பினரும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் திமுக தரப்பிலும் அவருடைய கட்சி பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்போது அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பான வழக்கு தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் திமுக தரப்பில் வழக்கறிஞர்கள் பொன்முடிக்கு சாதகமாக வாதாடி வருகிறார்கள். இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக இந்த வழக்கு என்பது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என கடந்த சில நாட்களாகவே தகவல் வெளியாகி வந்தன. இதற்கிடையேதான் தற்போது அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று மனோ தங்கராஜ் புதிதாக அமைச்சரவையில் இணைக்கப்பட்டிருக்கிறார். மனோ தங்கராஜுக்கான பதவியேற்பு விழா நாளை மாலை ஆறு மணி அளவில் கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் எனவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியாகியிருக்கிறது. அப்போது அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்படலாம் எனவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. ஏனெனில் தற்போது ஆளுநர் மாளிகை தரப்பில் இருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்த அறிக்கையை பார்த்தோம் என்றாலே நமக்கு ஒரு தெளிவாக தெரியும். ஏற்கனவே வகித்த பதவிகள், அதே போன்று கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பதவிகள் என தனித்தனியாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் ஆஹ் அமைச்சர் சிவசங்கருக்கு ஆஹ் போக்குவரத்து துறை உடன் சேர்த்து மின்சாரத்துறையும் அவர் கவனிப்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் முத்துசாமியை பொறுத்தவரையில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக அவருக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ராஜகண்ணப்பனை பொறுத்தவரையில் நாம் பார்த்தோம் என்றால் ஏற்கனவே அவர் பால்வளத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு வனம் மற்றும் காதி கிராமத்துறை ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் டெசிக்னேட்டட் அஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இடத்தில் பார்த்தோம் என்றால் அவருக்கு தற்போது வனத்துறை மற்றும் காதித்துறை அமைச்சராக செயல்படுவார் என்ற ஒரு குறிப்பு தான் தற்போது வெளியாகியிருக்கிறது. ஆனால் மற்ற இரண்டு அமைச்சர்களுக்கும் அவர்கள் வகித்து வரக்கூடிய துறையுடன் சேர்த்து அவர்கள் கூடுதலாக ஒரு துறையை கவனிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை நாளை ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மனோ தங்கராஜை பொறுத்தவரையில் பால்வளத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக அவர் செயல்பட்டு வந்தார்.
அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் தொடர்ந்து நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் தான் அவர் அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். தற்போது மீண்டும் அவரை அமைச்சரவையில் இணைப்பதற்கான பரிந்துரை என்பது முதலமைச்சர் தரப்பில் ஆளுநரிடம் வழங்கப்பட்டு அதற்கான பரிந்துரை ஆளுநர் ஏற்று அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் மனோ தங்கராஜுக்கு அமைச்சரவையில் எந்த துறை ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கக்கூடிய நிலையில் தான் அந்த ஆளுநர் மாளிகை அறிக்கையே நமக்கு தெளிவாக தெரிகிறது. அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் நாளை மாலை அவர் பதவியேற்ற பிறகு ஆளுநர் மாளிகை தரப்பில் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக அமைச்சர் பொன்முடி அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோரின் வழக்குகள் தீவிரமடைந்த நிலையில் தான் தற்போது அவர்கள் இருவருமே அமைச்சரவையிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.